Thoothukudi யில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காமராஜர் தினசரி சந்தையில் மின் மோட்டார்கள் மூலம் தண்ணீரை வெளியேற்றும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. சேதமடைந்த பொருட்களை வியாபாரிகள் அப்புறப்படுத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக அங்கிருந்து செய்தியாளர் குணசேகரன் தரும் விரிவான தகவல்களை காணலாம்.
அடித்து துவம்சம் செய்த இந்த மழை வெள்ளத்தில் மற்ற பகுதிகளைப் போலவே இந்த பகுதியும் வெள்ளக்காடாக மாறியது. குறிப்பாக இந்த Thoothukudi காமராஜர் தினசரி காய்கறி சந்தை என்பது ஒரு 10 அடி அளவிற்கு உயரத்திற்கு தண்ணீர் முழுமையாக சூழ்ந்ததால் வியாபாரிகள் உள்ளே வர முடியாத ஒரு சூழல் என்பதும் ஏற்பட்டது. கடைகள் அனைத்தும் தண்ணீரால் சூழ்ந்து அங்கிருக்கக்கூடிய காய்கறிகள் மூட்டைகளும் அனைத்தும் வீணானது. 2 நாட்களுக்கு பிறகாக பிரதான சாலையில் தண்ணீர் முழுமையாக வடிந்ததற்கு பிறகு இந்த சந்தைக்குள் இருக்கக்கூடிய தண்ணீரை அகற்றக்கூடிய பணி என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. 4 மின் மோட்டார்களை வைத்து இரவு பகலாக இந்த தண்ணீரை வெளியேற்றக்கூடிய அந்த பணி என்பது துரிதமாக நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே இந்த இருக்கக்கூடிய காய்கறி வியாபாரிகள் சாலைகளில், பிரதான சாலைகளில் கடை அமைத்து தங்களுடைய வியாபாரத்தை நடத்தி வருகிறார்கள். நேற்று குறைவான அளவில் வியாபாரிகள் கடைகளை அமைத்திருந்த நிலையில் இன்று அனைத்து வியாபாரிகளுமே பிரதான சாலைகளில் கடை அமைத்து காய்கறி வியாபாரத்தை செய்து வருகிறார்கள். அதே போலவே நேற்றைய தினத்தை விட இன்று அதிக கூடுதலான காய்கறிகளின் வரத்தும் இருக்கின்றது. இதனால் நேற்று விற்கப்பட்ட காய்கறிகளின் விலையை விட இன்று விலையும் குறைந்திருக்கின்றது. குறிப்பாக நேற்று 80 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை ஒரு கிலோ விற்கப்பட்ட ஒவ்வொரு காய்கறிகளினுடைய விலையும் இன்று கிலோவிற்கு 20 ரூபாய் அளவிற்கு குறைந்திருக்கின்றது.
இப்போ 2 நாளைக்கு இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மார்க்கெட்டுக்குள்ளே போக முடியல, தனியாக தான் இருக்குது. அது சீர் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தால் மக்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். பொதுமக்களுக்கு வாங்க முடியல. இல்லை இன்றைக்கி எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. கத்திரிக்காய் நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி 20 ரூபா கம்மி. நேற்று 80 ரூபா இருந்த கத்திரிக்காய் இன்றைக்கி 55 ரூபா 60 ரூபாய்க்கு வந்துட்டு. அதனால் இன்றைக்கி நேற்று இருந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. வரத்து இன்றைக்கி நேற்றுக்கு பரவாயில்ல. நேற்று வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வாங்குறது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது இன்றைக்கி கொஞ்சம். இன்னும் 2 நாளில் கொஞ்சம் சரியாக இருந்தால் நல்லாயிருக்கும். போக்குவரத்து நல்லா இருக்கும். போக்குவரத்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்ததுக்கு போக்குவரத்து தான் நல்லாயிருக்கும்.
காய்கறி இன்றைக்கி வரத்து அதிகமாக இருக்குது. ஆனால் காய்கறி விலை ஒன்று ஒன்று குறைஞ்சிருக்கு. நேற்று கத்திரிக்காய் 80 ரூபா, இன்றைக்கி 60 ரூபா. காய்கறி வந்து மக்கள் விரும்பி வாங்குறாங்க. ஆட்கள் நிறையா வந்து வாங்கிட்டு போகிறாங்க வியாபாரி. என்னென்னா மற்ற காய்கறி பீன்ஸு நேற்று 80 ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி 70 ரூபா. கிலோக்கு ஒரு 10 ரூபா எல்லாத்துலேயுமே குறைஞ்சிருக்கு. தக்காளி விலை குறைஞ்சிருக்கு. ஆமாம், எல்லாமே விலை சரிவு தான். வரத்து அதிகமாக இருக்கிறனால விலை குறைஞ்சிருக்கு.
இதற்கிடையே மூழ்கி கிடக்கக்கூடிய இந்த காய்கறி சந்தையில் இருந்து பொருட்களையும் அதே போன்று அழுகிப்போன காய்கறிகளையும் வெளியேற்றி தூய்மைப்படுத்தக்கூடிய பணியிலும் வியாபாரிகள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த தண்ணீர் என்பது இன்று மாலைக்குள்ளாக முழுமையாக அகற்றப்பட்டு இந்த தூய்மைப்படுத்தப்பட்டு நாளை இயல்பு நிலைக்கு திரும்பும் என வியாபாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. Sun News செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் AVM சங்கருடன் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.